வந்தான் கருப்பன் விளையாட வாளில் ஏறி நின்றாட வந்தான் கருப்பன் விளையாட வாளில் ஏறி நின்றாட வாழும் வேலும் விளையாட சுக்குமந்தடியும் சுழன்றாட வந்தான் கருப்பன் விளையாட வாடில் ஏறி நின்றாட பாலும் சோறும் கமகமக்க பாலும் சோறும் கமகமக்க பள்ளையம் இங்கே ஜொலி ஜொலிக்க பிள்ளைகள் நாங்கள் கொண்டாட வந்தான் கருப்பன் விளையாட. சந்தன கருப்பன் தானாட சந்தன கருப்பன் தானாட சங்கிலி கருப்பன் உடனாட 18ஆம் படி கருப்பனுமே வந்தான் இங்கே விளையாட. எனுமோர் ஆலயமாம் கூடியிருப்பவன் சாஸ்தாவாம் தங்கையும் அங்கே அருகிருக்க தரணியை காக்க வந்தவனாம் வந்தான் கருப்பன் விளையாட பாழில் ஏறி நின்றாட வந்தான் கருப்பன் விளையாட பாடில் ஏறி நின்றாட.